வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். 7வது வட்ட கவுன்சிலர் கே கார்த்திக் 74 தெரு மின்விளக்குகள் அமைக்க பூமி பூஜை செய்தார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் முதல் மண்டலமான திருவொற்றியூர் மண்டலத்திற்கு உட்பட்ட வட்டப்பகுதிகளில் அதிமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் 7வது வட்டத்திற்கான பகுதிகளில் தெரு மின்விளக்குகள் பழுதடைந்துள்ளதை சரி செய்து புதிய மின்விளக்கு கம்பங்கள் அமைக்க பல மண்டல குழு கூட்டத்திலும் மாநகராட்சி மன்ற கூட்டத்திலும் கோரிக்கை வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இன்று 4.10.2024 காலை 7வது வட்டத்திற்கு உட்பட்ட கார்கில் நகர் பகுதிகளில் 74 தெரு மின்விளக்கு கம்பங்கள் அமைப்பதற்கான பணி துவக்க மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் KCP நிறுவனம் அருகில் பஜ்ரங் பலி பார்க் முன்பு பூமி பூஜை செய்தார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அப்பகுதி பொதுமக்களுக்கும் மற்றும் அதிமுகவினருக்கும் இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இதனைத் தொடர்ந்து நாளை 5.10.2024 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 2 மணி வரை கார்கில் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணா பார்ட்டி ஹாலில் அதிமுக சார்பாக டாக்டர் கே கார்த்திக் MC தலைமையில் இலவச பொது மருத்துவ முகாம் AM foundation மற்றும் தமிழ்நாடு பெட்ரோ ப்ராடக்ட் லிமிடெட் உடன் இணைந்து நடைபெற உள்ளது. இந்த இலவச பொது மருத்துவ முகாமினை கார்கில் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்கள் பயன்படுத்தி தரமான மருத்துவ சேவையை பெற்றுக்கொள்ள டாக்டர் கே கார்த்திக் MC வேண்டுகோள் வைத்துள்ளார்.
இன்றைய தினம் 7வது வட்டத்தில் rusted and damage post change பண்ணுறதுக்கான பூஜையை வந்து போடப்பட்டிருக்கு. 74 லைட் வந்து 7 தெருக்களில் கார்கில் நகர்லேயும், 68 light KCP road Kamarajar street Othavadai தெருக்கும் இன்றைக்கி வந்து பூஜையை வந்து சிறப்பாக போடப்பட்டிருக்கு. இதை வந்து 2 மாதம் காலமாக இந்த எல்ஓஐ கொடுக்கப்பட்டு பணி தொடங்காமல் இருந்தது. கடந்த ரிப்பன் பில்டிங் மன்ற மீட்டிங்கில் இதை பற்றி கேட்டிருந்தேன். உடனடியாக அதிகாரி வந்து என்னை பார்த்து இதுக்கான பணியை தொடங்கணும் சார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த டேட் கொடுத்து இந்த பூஜையை சிறப்பாக போட்டிருக்கோம். ஸோ மக்கள் அனைவரும் ரொம்ப நாளாக இந்த கோரிக்கை வச்சாங்க. 2 வருஷமாக ரெண்டரை வருஷமாக இங்கே 7வது வட்டத்தில் 1600 ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 90% ஆஃப் ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின்னாலேயும் 10 ஆண்டு காலத்துக்கு அதிமுக ஆட்சியில் போடப்பட்டதுனால அந்த நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி தரணுன்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக எல்லா மீட்டிங்லேயும் நான் வச்சுட்டு வந்தேன். ஸோ அதுக்கான பணியை இப்போ தான் துவங்குறோம். இதுக்கு முன்னாடி கார்கில் நகரில் 5 தெருக்கு இதே மாதிரி ஒரு பூஜையை போடப்பட்டு அந்த பணி சிறப்பாக முடிஞ்சிருக்கு. இப்போ அது தொடர்ச்சியாக 7 தெருக்களும் இந்த பூஜையும் போட்டிருக்கோம். ஸோ அடுத்தது ராதாகிருஷ்ணன் நகர், அங்கேயுமே வந்து கூடிய விரைவில் அதுக்கும் டெண்டர் விடப்பட்டாச்சு. ஸோ அங்கேயும் வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸை வந்து மாற்றக்கூடிய பணியை ராதாகிருஷ்ணன் நகரும் பெரியார் நகர்லேயும் ஆரம்பிக்க போகிறோம். அது தொடர்ச்சியாக ராஜாஜி நகர், சார்லஸ் நகர், அண்ணாமலை நகர், இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரீட் லைட் டேமேஜ் ஆகிருக்கோ ஸோ அங்கே எல்லாமே மாற்றுறதுக்கான பணியை சிறப்பாக வந்து நம்ம கோரிக்கையின் மூலியமாக ஜேஇ அவர்கள் ஏற்று செஞ்சு கொடுத்துட்ருக்காருன்றதை நாங்கள் சொல்லிக்கிறோம். 68 வந்து KCP road, Kamarajar Nagar, Othakadai street, 74 வந்து கார்கில் நகரில் 7 தெருக்கள். இல்லை ஒன்று ஒன்றா இப்போ தான் இதுவே ரெண்டரை வருஷமாக நான் கோரிக்கை வச்சு இப்போ தான் வந்திருக்கு. ஒரு 5 தெரு முன்னாடி முடிச்சிருக்காங்க, இப்போ ஒரு 2 டெண்டர் வந்திருக்கு. இதுக்கப்புறமா இதெல்லாமே ரஸ்டட். ஸோ நியூ போஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நான் வந்ததுக்கப்புறம் அசோக் அவென்யூக்கு போட்டு கொடுத்துருக்கோம், அன்சா ஜெம் பார்க் போட்டு கொடுத்துருக்கோம், அன்சா அபினவுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நியூ, அதாவது புதுசாக போஸ்ட்டே இல்லாமல் போடப்பட்ட தெருவிளக்குகள். இதெல்லாம் என்னென்னா ரஸ்டடு, கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாகி நீங்கள் இப்போ கூட இங்கே பக்கத்தில் நாங்கள் பூஜை போட்ட கம்பத்தையே பார்க்கலாம், அது வந்து யார் மேலே எப்போ உழுனே தெரியாது, அந்த நிலமையில இருக்குது. ஸோ இதை இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லி இது ரஸ்டட் போஸ்ட். சேம் பார்த்தீங்கன்னா rusted and storm water drain பண்ணும்போது நிறைய இடத்துல இந்த போஸ்டெல்லாம் எடுக்கப்பட்டுச்சு. ஸோ அதை திரும்ப வைக்கலை. ஸோ அதனால் தெருவிளக்கு இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க மக்கள். இதை பல முறை கோரிக்கை வச்சு ஸோ இப்போ தான் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து சிறப்பாக எல்லா பகுதியிலையுமே 7வது வார்டில் 1600 லைட் இருக்குது. அந்த 1600 லைட்டையும் எரிய வைக்கணுன்றதான் எங்களோட குறிக்கோள்.